வீரமாத்தி அம்மன் குலதெய்வம் மணி வேட்டுவ கவுண்டர் குலம். வாட்ஸ்அப் நம்பர் எட்டு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஐந்து நான்கு ஏழு. கொங்கு வேட்டுவ கவுண்டர் குலங்கள்: ஒன்று அந்தி வேட்டுவர், இரண்டு அரிசந்திர வேட்டுவர், மூன்று அகத்திய வேட்டுவர், நான்கு அகோர வேட்டுவர், ஐந்து அம்ப அம்பு வேட்டுவர், ஆறு அமுத வேட்டுவர், ஏழு அரி வேட்டுவர், எட்டு அருணை வேட்டுவர், ஒன்பது அன்னை வேட்டுவர், பத்து அனாதி வேட்டுவர், பதினொன்று அந்துவ வேட்டுவர், பன்னிரண்டு அக்கினி வேட்டுவர், பதிமூன்று அல்லாள வேட்டுவர், பதினான்கு அன்னல் மீள் வேட்டுவர், பதினைந்து அமர வேட்டுவர், பதினாறு அண்டை வேட்டுவர், பதினேழு அண்டவாணி வேட்டுவர், பதினெட்டு ஆறுமுக வேட்டுவர், பத்தொன்பது ஆவை வேட்டுவர், இருபது ஆனந்த வேட்டுவர், இருபத்தொன்று ஆலிலை வேட்டுவர், இருபத்திரண்டு ஆப்ப வேட்டுவர், இருபத்து மூன்று ஆமை வேட்டுவர், இருபத்து நான்கு இரும்புலி இரும்புளை, இருபத்தைந்து இரண வேட்டுவர், இருபத்தாறு இராச கம்பீர வேட்டுவர், இருபத்தேழு இரும்புரை வேட்டுவர், இருபத்தெட்டு இலங்க வேட்டுவர், இருபத்தொன்பது இலவச்ச வேட்டுவர், முப்பது இந்திர வேட்டுவர், முப்பத்தொன்று ஈசன் வேட்டுவர், முப்பத்திரண்டு ஈச்சம்பள்ளி வேட்டுவர், முப்பத்து மூன்று ஈங்கூர் வேட்டுவர், முப்பத்து நான்கு உக்கிர வேட்டுவர், முப்பத்தைந்து உரிமைப்படை வேட்டுவர், முப்பத்தாறு உயர அல்லது உசர அல்லது உயர்குடி வேட்டுவர், முப்பத்தேழு உமைய வேட்டுவர், முப்பத்தெட்டு ஒளிய வேட்டுவர், முப்பத்தொன்பது உருமுக வேட்டுவர், நாற்பது உம்பி வேட்டுவர், நாற்பத்தொன்று உதிர வேட்டுவர், நாற்பத்திரண்டு உரிமை வேட்டுவர், நாற்பத்து மூன்று உருமு வேட்டுவர், நாற்பத்து நான்கு உத்திர வேட்டுவர், நாற்பத்தைந்து உயிர் வேட்டுவர், நாற்பத்தாறு உண்ணாடி வேட்டுவர், நாற்பத்தேழு ஊராளி வேட்டுவர், நாற்பத்தெட்டு ஊதியூர் வேட்டுவர், நாற்பத்தொன்பது ஊழை வேட்டுவர், ஐம்பது எரிமுக வேட்டுவர், ஐம்பத்தொன்று ஓரி வேட்டுவர், ஐம்பத்திரண்டு கட்சி கட்சி வேட்டுவர், ஐம்பத்து மூன்று கஞ்சி வேட்டுவர், ஐம்பத்து நான்கு கரடி வேட்டுவர், ஐம்பத்தைந்து கரைய வேட்டுவர், ஐம்பத்தாறு கரட்டு வேட்டுவர், ஐம்பத்தேழு கதிர் வேட்டுவர், ஐம்பத்தெட்டு கதிரிகளனை வேட்டுவர், ஐம்பத்தொன்பது கதுகாலி வேட்டுவர், அறுபது கற்பூர வேட்டுவர், அறுபத்தொன்று கடம்ப வேட்டுவர், அறுபத்திரண்டு கடம்புலி வேட்டுவர், அறுபத்து மூன்று கட்டாரி வேட்டுவர், அறுபத்து நான்கு கட்டி வேட்டுவர், அறுபத்தைந்து கட்டை வேட்டுவர், அறுபத்தாறு கம்ப வேட்டுவர், அறுபத்தேழு கடியநெடு வேட்டுவர், அறுபத்தெட்டு கணபதி வேட்டுவர், அறுபத்தொன்பது கண்ண வேட்டுவர், எழுபது கண்ணையன் வேட்டுவர், எழுபத்தொன்று கமலாலய வேட்டுவர், எழுபத்திரண்டு கரிய வேட்டுவர், எழுபத்து மூன்று கரிப்படை வேட்டுவர், எழுபத்து நான்கு கதிப்ப வேட்டுவர். எழுபத்தைந்து களங்க வேட்டுவர். எழுபத்தாறு கவுண்டி வேட்டுவர். எழுபத்தேழு கரும்புனித வேட்டுவர். எழுபத்தெட்டு கருங்காலி வேட்டுவர். எழுபத்தொன்பது கரும்பாரி வேட்டுவர். எண்பது கரும்போளை வேட்டுவர். எண்பத்தொன்று கருங்கண்ண வேட்டுவர். எண்பத்திரண்டு கருணை வேட்டுவர். எண்பத்து மூன்று கரட்டை வேட்டுவர். எண்பத்து நான்கு கனக வேட்டுவர். எண்பத்தைந்து களஞ்சி வேட்டுவர். எண்பத்தாறு கரு அண்ட வேட்டுவர். எண்பத்தேழு கள களை வேட்டுவர். எண்பத்தெட்டு கன்னி வேட்டுவர். எண்பத்தொன்பது காடை வேட்டுவர். தொன்னூறு காங்கைய வேட்டுவர். தொன்னூற்றொன்று காஞ்சி வேட்டுவர். தொன்னூற்றிரண்டு காச வேட்டுவர். தொன்னூற்று மூன்று காசிய வேட்டுவர். தொன்னூற்று நான்கு காரி வேட்டுவர். தொன்னூற்றைந்து காமன் வேட்டுவர். தொன்னூற்றாறு காமக்கண்ணி வேட்டுவர். தொன்னூற்றேழு காக்காவடி வேட்டுவர். தொன்னூற்றெட்டு காக்கா வேட்டுவர். தொன்னூற்றொன்பது கார் வேட்டுவர். நூறு காட்டு வேட்டுவர். நூற்று ஒன்று காரை வேட்டுவர். நூற்று இரண்டு காளைய வேட்டுவர். நூற்று மூன்று காவலன் மன்றாடி வேட்டுவர். நூற்று நான்கு காவலர் வேட்டுவர் காவலியர். ஒன்று கள்ளிப்பிள்ளர். இரண்டு காச்சர். மூன்று கீழ்க்கரையர். நான்கு மேல்கரையர். ஐந்து குறும்பிள்ளர். ஆறு புன்னகர். ஏழு புன்னடியர். எட்டு மொட்டை. ஒன்பது வளவர். பத்து வெண்கொற்றர். நூற்று ஐந்து காவலன் மேவலைக்கரைய வேட்டுவர். நூற்று ஆறு காளத்தி வேட்டுவர். நூற்று ஏழு காளாச்சி வேட்டுவர். நூற்று எட்டு கிழங்க கிழங்கை வேட்டுவர். நூற்று ஒன்பது காரி வேட்டுவர். நூற்று பத்து கீரை வேட்டுவர். நூற்று பதினொன்று காரிய வேட்டுவர். நூற்று பன்னிரண்டு கொடுமி வேட்டுவர். நூற்று பதிமூன்று கீழ்ச்சாந்தை வேட்டுவர். நூற்று பதினான்கு கீழ்முக வேட்டுவர். நூற்று பதினைந்து கீரந்தை வேட்டுவர். நூற்று பதினாறு குன்னம் குன்ன வேட்டுவர். நூற்று பதினேழு குன்னாடி வேட்டுவர். நூற்று பதினெட்டு குக்க வேட்டுவர். நூற்று பத்தொன்பது குயில் வேட்டுவர். நூற்று இருபது குடதிசை வேட்டுவர். நூற்று இருபத்தொன்று குபேர வேட்டுவர். நூற்று இருபத்திரண்டு குமர வேட்டுவர். நூற்று இருபத்து மூன்று கும்பமுனி வேட்டுவர். நூற்று இருபத்து நான்கு குறுங்காடை வேட்டுவர். நூற்று இருபத்தைந்து கொழுவ வேட்டுவர். நூற்று இருபத்தாறு குருகுல வேட்டுவர். நூற்று இருபத்தேழு குருக்கல் வேட்டுவர். நூற்று இருபத்தெட்டு குரங்க வேட்டுவர். நூற்று இருபத்தொன்பது குருண்டி வேட்டுவர். நூற்று முப்பது குறும்ப வேட்டுவர். நூற்று முப்பத்தொன்று குறும்பில வேட்டுவர். நூற்று முப்பத்திரண்டு குருமுனி வேட்டுவர். நூற்று முப்பத்து மூன்று கூச்சந்தை கூச்சந்தி வேட்டுவர்.
நூற்று முப்பத்து நான்கு கூகை வேட்டுவர். நூற்று முப்பத்தைந்து கூத்தாடி வேட்டுவர். நூற்று முப்பத்தாறு கூரம்ப வேட்டுவர். நூற்று முப்பத்தேழு கூரை வேட்டுவர். நூற்று முப்பத்தெட்டு கொச்சி வேட்டுவர். நூற்று முப்பத்தொன்பது கொங்கண வேட்டுவர். நூற்று நாற்பது கொடையூர் வேட்டுவர். நூற்று நாற்பத்தொன்று கொல்லி வேட்டுவர். நூற்று நாற்பத்திரண்டு கொடுகத்தாலி வேட்டுவர். நூற்று நாற்பத்து நான்கு கொட்டாப்புலி வேட்டுவர். நூற்று நாற்பத்தைந்து கொடுமுடி வேட்டுவர். நூற்று நாற்பத்தாறு கொடும்ப வேட்டுவர். நூற்று நாற்பத்தேழு கொடும்பரி வேட்டுவர். நூற்று நாற்பத்தெட்டு கொடும்பூர் வேட்டுவர். நூற்று நாற்பத்தொன்பது கொம்மடி வேட்டுவர். நூற்று ஐம்பது கொள்ளுகலி வேட்டுவர். நூற்று ஐம்பத்தொன்று கொடும்புலி வேட்டுவர். நூற்று ஐம்பத்திரண்டு கொன்றை கொன்னை வேட்டுவர். நூற்று ஐம்பத்து மூன்று கோமுக வேட்டுவர். நூற்று ஐம்பத்து நான்கு கோபால வேட்டுவர். நூற்று ஐம்பத்தைந்து கோதண்டை வேட்டுவர். நூற்று ஐம்பத்தாறு கோமாரி வேட்டுவர். நூற்று ஐம்பத்தேழு கோமாளி வேட்டுவர். நூற்று ஐம்பத்தெட்டு கௌதாரி வேட்டுவர். நூற்று ஐம்பத்தொன்பது சத்தி வேட்டுவர். நூற்று அறுபது சங்கு வேட்டுவர். நூற்று அறுபத்தொன்று சத்திய வேட்டுவர். நூற்று அறுபத்து மூன்று சதுமுகை வேட்டுவர். நூற்று அறுபத்து நான்கு சத்திரிய வேட்டுவர். நூற்று அறுபத்தைந்து சதாசிவ வேட்டுவர். நூற்று அறுபத்தாறு சந்திர வேட்டுவர். நூற்று அறுபத்தேழு சமர வேட்டுவர். நூற்று அறுபத்தெட்டு சமய வேட்டுவர். நூற்று அறுபத்தொன்பது சம்பந்த வேட்டுவர். நூற்று எழுபது சதிப்பு வேட்டுவர். நூற்று எழுபத்தொன்று சரக்கு வேட்டுவர். நூற்று எழுபத்திரண்டு சலங்கை வேட்டுவர். நூற்று எழுபத்து நான்கு சர்க்கரை வேட்டுவர். நூற்று எழுபத்தைந்து சாக்காடை வேட்டுவர். மேல் சாக்காடை மற்றும் கீழ் சாக்காடை வேட்டுவர். நூற்று எழுபத்தாறு சாக்கை வேட்டுவர். நூற்று எழுபத்தேழு சாக்களி வேட்டுவர். நூற்று எழுபத்தெட்டு சாதி வேட்டுவர். நூற்று எழுபத்தொன்பது சாந்தப்படை வேட்டுவர். ஒன்று ரங்கநாத கவுண்டர். இரண்டு வவுத்து கவுண்டர். மூன்று தடிக்கவுண்டர். நான்கு ரெட்டிக்கவுண்டர். ஐந்து கொடையூரார். ஆறு காக்காவாடியார். நூற்று எண்பது சாத்த வேட்டுவர். ஒன்று கருஞ்சாத்த வேட்டுவர். இரண்டு சாத்தப்படை வேட்டுவர். மூன்று கருஞ்சாத்தப்படை வேட்டுவர். நூற்று எண்பத்தொன்று சாம்பவி வேட்டுவர். நூற்று எண்பத்திரண்டு சாலிய வேட்டுவர். நூற்று எண்பத்து மூன்று சிச்ச வேட்டுவர். நூற்று எண்பத்து நான்கு சித்த வேட்டுவர். நூற்று எண்பத்தைந்து சித்திரை வேட்டுவர். நூற்று எண்பத்தாறு சிவக்காடை வேட்டுவர். நூற்று எண்பத்தேழு சிலை வேட்டுவர். நூற்று எண்பத்தெட்டு சிலம்ப வேட்டுவர். நூற்று எண்பத்தொன்பது சிறுவகை வேட்டுவர். நூற்று தொன்னூறு சிறுதலை வேட்டுவர். நூற்று தொன்னூற்றொன்று சுக்கிர வேட்டுவர். நூற்று தொன்னூற்றிரண்டு சுந்தர வேட்டுவர். நூற்று தொன்னூற்று மூன்று சுப்பிரமணிய வேட்டுவர். நூற்று தொன்னூற்று நான்கு. சுரண்டை வேட்டுவர். நூற்று தொன்னூற்றைந்து. சுரட்டை வேட்டுவர். நூற்று தொன்னூற்றாறு. சுள்ளி சுள்ளி வேட்டுவர். நூற்று தொன்னூற்றேழு. சுரன் வேட்டுவர். நூற்று தொன்னூற்றெட்டு. சுண்டை வேட்டுவர். நூற்று தொன்னூற்றொன்பது. செம்ப வேட்டுவர். இருநூறு. செங்கண்ண வேட்டுவர். இருநூற்று ஒன்று. செம்போளை வேட்டுவர். இருநூற்று இரண்டு. சேவல் வேட்டுவர். இருநூற்று மூன்று. சேர வேட்டுவர். இருநூற்று நான்கு. சோழ வேட்டுவர். இருநூற்று ஐந்து. சேதாரி வேட்டுவர். இருநூற்று ஆறு. சொர்ண வேட்டுவர். இருநூற்று ஏழு. சொட்டை வேட்டுவர். இருநூற்று எட்டு. சோனாசல வேட்டுவர். இருநூற்று ஒன்பது. சோலை வேட்டுவர். இருநூற்று பத்து. சிச்ச வேட்டுவர். இருநூற்று பதினொன்று. சித்த வேட்டுவர். இருநூற்று பன்னிரண்டு. தகடூர் வேட்டுவர். இருநூற்று பதிமூன்று. தலைய வேட்டுவர். இருநூற்று பதினான்கு. தலையூர் வேட்டுவர். இருநூற்று பதினைந்து. தவண வேட்டுவர். இருநூற்று பதினாறு. தன்னம்ப வேட்டுவர். இருநூற்று பதினேழு. தளபதி வேட்டுவர். இருநூற்று பதினெட்டு. தனஞ்சய வேட்டுவர். இருநூற்று பத்தொன்பது. தன்மான வேட்டுவர். இருநூற்று இருபது. தன்மை வேட்டுவர். இருநூற்று இருபத்தொன்று. தழும்ப வேட்டுவர். இருநூற்று இருபத்திரண்டு. தாலி வேட்டுவர். இருநூற்று இருபத்து மூன்று. தாவளர் வேட்டுவர். இருநூற்று இருபத்து நான்கு. தாளம்பூ வேட்டுவர். இருநூற்று இருபத்தைந்து. திங்கள் வேட்டுவர். இருநூற்று இருபத்தாறு. திட்ட வேட்டுவர். இருநூற்று இருபத்தேழு. திடுமல் வேட்டுவர். இருநூற்று இருபத்தெட்டு. திண்ணன் வேட்டுவர். இருநூற்று இருபத்தொன்பது. திணை வேட்டுவர். இருநூற்று முப்பது. திமில் வேட்டுவர். இருநூற்று முப்பத்தொன்று. தும்பை வேட்டுவர். இருநூற்று முப்பத்திரண்டு. துர்கை வேட்டுவர். இருநூற்று முப்பத்து மூன்று. துக்காச்சி வேட்டுவர். இருநூற்று முப்பத்து நான்கு. துத்தி வேட்டுவர். இருநூற்று முப்பத்தைந்து. தூவை வேட்டுவர். இருநூற்று முப்பத்தாறு. தூங்க வேட்டுவர். இருநூற்று முப்பத்தேழு. தூரை வேட்டுவர். இருநூற்று முப்பத்தெட்டு. தூண்டி வேட்டுவர். இருநூற்று முப்பத்தொன்பது. தென் வேட்டுவர். இருநூற்று நாற்பது. தென்னிலை வேட்டுவர். இருநூற்று நாற்பத்தொன்று. தேரை வேட்டுவர். இருநூற்று நாற்பத்திரண்டு. தேரி வேட்டுவர். இருநூற்று நாற்பத்து மூன்று. தேவேந்திர வேட்டுவர். இருநூற்று நாற்பத்து நான்கு. தொரட்டி வேட்டுவர். இருநூற்று நாற்பத்தைந்து. தொய்யல் வேட்டுவர். இருநூற்று நாற்பத்தாறு. தொக்க வேட்டுவர். இருநூற்று நாற்பத்தேழு. தோராத வேட்டுவர். இருநூற்று நாற்பத்தெட்டு. நங்க வேட்டுவர். இருநூற்று நாற்பத்தொன்பது. நச்சுழி வேட்டுவர். இருநூற்று ஐம்பது. நஞ்சை வேட்டுவர். இருநூற்று ஐம்பத்தொன்று. நரிய வேட்டுவர். இருநூற்று ஐம்பத்திரண்டு. நரம்ப வேட்டுவர். இருநூற்று ஐம்பத்து மூன்று. நக்க வேட்டுவர். இருநூற்று ஐம்பத்து நான்கு. நட்சத்திர வேட்டுவர்.
இருநூற்று ஐம்பத்தைந்து. நம்பல் வேட்டுவர் இருநூற்று ஐம்பத்தாறு. நத்தைச்சிப்பி வேட்டுவர் இருநூற்று ஐம்பத்தேழு. நல்வாழை வேட்டுவர் இருநூற்று ஐம்பத்தெட்டு. நவ வேட்டுவர் இருநூற்று ஐம்பத்தொன்பது. நட்டுவ வேட்டுவர் இருநூற்று அறுபது. நார நாரை வேட்டுவர் இருநூற்று அறுபத்தொன்று. நாத வேட்டுவர் இருநூற்று அறுபத்திரண்டு. நாட்டு வேட்டுவர் இருநூற்று அறுபத்து மூன்று. நாரண வேட்டுவர் இருநூற்று அறுபத்து நான்கு. நாரி வேட்டுவர் இருநூற்று அறுபத்தைந்து. நாலுபுலி வேட்டுவர் இருநூற்று அறுபத்தாறு. நான்முக வேட்டுவர் இருநூற்று அறுபத்தேழு. நுளம்ப வேட்டுவர் இருநூற்று அறுபத்தெட்டு. நுதர வேட்டுவர் இருநூற்று அறுபத்தொன்பது. பகவதி வேட்டுவர் இருநூற்று எழுபது. பங்கைய வேட்டுவர் இருநூற்று எழுபத்தொன்று. படைத்தலை வேட்டுவர் இருநூற்று எழுபத்திரண்டு. பம்பை வேட்டுவர் இருநூற்று எழுபத்து மூன்று. பதரை வேட்டுவர் இருநூற்று எழுபத்து நான்கு. பரம வேட்டுவர் இருநூற்று எழுபத்தைந்து. பனைய வேட்டுவர் இருநூற்று எழுபத்தாறு. பட்டாளி வேட்டுவர் இருநூற்று எழுபத்தேழு. பசப்பி வேட்டுவர் இருநூற்று எழுபத்தெட்டு. பரணி வேட்டுவர் இருநூற்று எழுபத்தொன்பது. பண்ண வேட்டுவர் இருநூற்று எண்பது. பன்னாடை வேட்டுவர் இருநூற்று எண்பத்தொன்று. பரட்டை வேட்டுவர் இருநூற்று எண்பத்திரண்டு. பரிமள வேட்டுவர் இருநூற்று எண்பத்து மூன்று. பலத வேட்டுவர் இருநூற்று எண்பத்து நான்கு. பற்ப வேட்டுவர் இருநூற்று எண்பத்தைந்து. பள்ள வேட்டுவர் இருநூற்று எண்பத்தாறு. பம்பை வேட்டுவர் இருநூற்று எண்பத்தேழு. பருத்தி வேட்டுவர் இருநூற்று எண்பத்தெட்டு. பலகை வேட்டுவர் இருநூற்று எண்பத்தொன்பது. பறவை வேட்டுவர் இருநூற்று தொன்னூறு. பத்திர வேட்டுவர் இருநூற்று தொன்னூற்றொன்று. பரிப்படை வேட்டுவர் ஹாஷ் குதிரை பந்தயம் இருநூற்று தொன்னூற்றிரண்டு. பாண்டிய வேட்டுவர் இருநூற்று தொன்னூற்று நான்கு. பாசறை வேட்டுவர் இருநூற்று தொன்னூற்றைந்து. பாத வேட்டுவர் இருநூற்று தொன்னூற்றாறு. பார வேட்டுவர் இருநூற்று தொன்னூற்றேழு. பால வேட்டுவர் இருநூற்று தொன்னூற்றெட்டு. பானு வேட்டுவர் இருநூற்று தொன்னூற்றொன்பது. பாரத வேட்டுவர் முன்னூறு. பிரம்ப வேட்டுவர் முன்னூற்று ஒன்று. பிள்ளை வேட்டுவர் முன்னூற்று இரண்டு. பிரம்ம வேட்டுவர் முன்னூற்று மூன்று. பிரம்யம் வேட்டுவர் முன்னூற்று நான்கு. பீச்ச வேட்டுவர் முன்னூற்று ஐந்து. புன்னாடி வேட்டுவர் முன்னூற்று ஆறு. புதர வேட்டுவர் முன்னூற்று ஏழு. புட்ப வேட்டுவர் முன்னூற்று எட்டு. புன்ன வேட்டுவர் முன்னூற்று ஒன்பது. புலி வேட்டுவர் முன்னூற்று பத்து. புலிமுக வேட்டுவர் முன்னூற்று பதினொன்று. புவி வேட்டுவர் முன்னூற்று பன்னிரண்டு. பொலிய வேட்டுவர் முன்னூற்று பதிமூன்று. புள்ளந்தை வேட்டுவர் முன்னூற்று பதினான்கு. புன்னகுடி வேட்டுவர் முன்னூற்று பதினைந்து. புன்னை வேட்டுவர் முன்னூற்று பதினாறு. பூத்த வேட்டுவர் முன்னூற்று பதினேழு. பூச்சந்தை வேட்டுவர் முன்னூற்று பதினெட்டு. பூவானிய வேட்டுவர் முன்னூற்று பத்தொன்பது.
பூனை வேட்டுவர். முன்னூற்று இருபது பூமாரி வேட்டுவர். முன்னூற்று இருபத்தொன்று பூழை வேட்டுவர். முன்னூற்று இருபத்திரண்டு பூளுவ வேட்டுவர். பிசி பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ள வேட்டுவ கவுண்டர் ஜாதி. ஒன்று உத்திரர் கூட்டம். இரண்டு குடதியர் கூட்டம். மூன்று சேயர் கூட்டம். நான்கு பெரும்பற்றார். ஐந்து வேளை. ஆறு மயிலர். ஏழு முட்டை. எட்டு அலங்கியத்தார். ஒன்பது ஆலந்தூர். பத்து ஆறு நாட்டார். பதினொன்று ஆண்டி. பன்னிரண்டு ஒற்றைச் சங்கு. பதிமூன்று இரட்டைச் சங்கு. பதினான்கு கடம்பன். பதினைந்து கும்பன். பதினாறு குண்டத்தான். பதினேழு செஞ்சேரியான். பதினெட்டு சேவூரார். பத்தொன்பது தொண்டு. இருபது நரம்புகட்டி. இருபத்தொன்று பணிக்கம்பட்டியான். இருபத்திரண்டு மயில. இருபத்து மூன்று முடவாண்டி. இருபத்து நான்கு வாழைப்பலடி. இருபத்தைந்து காணியாளன். இருபத்தாறு குயிலுவன். இருபத்தேழு சர்வ தூத்துக்காணியாளன். இருபத்தெட்டு நரையலூரான். இருபத்தொன்பது பல்லாக்கையன். முப்பது பல்லடத்தான். முப்பத்தொன்று மைவாடினான். முப்பத்திரண்டு மோப்பிரி. முப்பத்து மூன்று ஊதியூரார். முப்பத்து நான்கு ஹீரானூரார். முப்பத்தைந்து குலுக. முப்பத்தாறு கொற்றனூரார். முப்பத்தேழு சின்னாரி. முப்பத்தெட்டு பிரமியத்தார். முப்பத்தொன்பது வேளக்கோவிலார். நாற்பது கொடகலையான். நாற்பத்தொன்று செம்ப. நாற்பத்திரண்டு கரவை. நாற்பத்து மூன்று முழுக்காதன் கூட்டம். முன்னூற்று இருபத்து மூன்று பேர வேட்டுவர். முன்னூற்று இருபத்து நான்கு பெரியவகை வேட்டுவர். முன்னூற்று இருபத்தைந்து பெருந்தலை வேட்டுவர். முன்னூற்று இருபத்தாறு பெருமாள் வேட்டுவர். முன்னூற்று இருபத்தேழு பேரீஞ்சை வேட்டுவர். முன்னூற்று இருபத்தெட்டு பொதிய வேட்டுவர். முன்னூற்று இருபத்தொன்பது பொன்ன வேட்டுவர். முன்னூற்று முப்பது பொன்னுளிய வேட்டுவர். முன்னூற்று முப்பத்தொன்று பெளத்திரம் வேட்டுவர். முன்னூற்று முப்பத்திரண்டு மகாமுனி வேட்டுவர். முன்னூற்று முப்பத்து மூன்று மகாவீர வேட்டுவர். முன்னூற்று முப்பத்து நான்கு மணிய வேட்டுவர். முன்னூற்று முப்பத்தைந்து மலைய வேட்டுவர். முன்னூற்று முப்பத்தாறு மலை அறைய வேட்டுவர். முன்னூற்று முப்பத்தேழு மந்திர வேட்டுவர். முன்னூற்று முப்பத்தெட்டு மயில மயில் வேட்டுவர். முன்னூற்று முப்பத்தொன்பது மாடந்தை வேட்டுவர். முன்னூற்று நாற்பது மாகாளி வேட்டுவர். முன்னூற்று நாற்பத்தொன்று மாச்சாடி வேட்டுவர். முன்னூற்று நாற்பத்திரண்டு மாந்த வேட்டுவர். முன்னூற்று நாற்பத்து மூன்று மாந்தப்படை வேட்டுவர். முன்னூற்று நாற்பத்து நான்கு மாமலை வேட்டுவர். முன்னூற்று நாற்பத்தைந்து மாவாளன் வேட்டுவர். முன்னூற்று நாற்பத்தாறு மாணிக்க வேட்டுவர். முன்னூற்று நாற்பத்தேழு மாவலிய மாவலியர் வேட்டுவர்.
முன்னூற்று நாற்பத்தெட்டு. மான வேட்டுவர் முன்னூற்று நாற்பத்தொன்பது. முரட்டு வேட்டுவர் முன்னூற்று ஐம்பது. முகிழ வேட்டுவர் முன்னூற்று ஐம்பத்தொன்று. மும்முடி வேட்டுவர் முன்னூற்று ஐம்பத்திரண்டு. முழக்க வேட்டுவர் முன்னூற்று ஐம்பத்து மூன்று. முளை வேட்டுவர் முன்னூற்று ஐம்பத்து நான்கு. முன்னை வேட்டுவர் முன்னூற்று ஐம்பத்தைந்து. மூல வேட்டுவர் முன்னூற்று ஐம்பத்தாறு. மொயர வேட்டுவர் முன்னூற்று ஐம்பத்தேழு. மோளை வேட்டுவர் முன்னூற்று ஐம்பத்தெட்டு. மோக்காளி முதக்காளி வேட்டுவர் முன்னூற்று ஐம்பத்தொன்பது. மின்ன வேட்டுவர் முன்னூற்று அறுபது. மினுக்க வேட்டுவர் முன்னூற்று அறுபத்தொன்று. மீள வேட்டுவர் முன்னூற்று அறுபத்திரண்டு. வராக வேட்டுவர் முன்னூற்று அறுபத்து மூன்று. ராஜ வேட்டுவர் முன்னூற்று அறுபத்து நான்கு. ராசி வேட்டுவர் முன்னூற்று அறுபத்தைந்து. வடுக வேட்டுவர் முன்னூற்று அறுபத்தாறு. வன்னி வேட்டுவர் முன்னூற்று அறுபத்தேழு. வாகை வேட்டுவர் முன்னூற்று அறுபத்தெட்டு. விசயமங்கல வேட்டுவர் முன்னூற்று அறுபத்தொன்பது. விளக்கு வேட்டுவர் முன்னூற்று எழுபது. வில்லி வேட்டுவர் முன்னூற்று எழுபத்தொன்று. வெங்கச்சி வேட்டுவர் முன்னூற்று எழுபத்திரண்டு. வீர வேட்டுவர் முன்னூற்று எழுபத்து மூன்று. வெள்ளை வேட்டுவர் முன்னூற்று எழுபத்து நான்கு. விறகு வேட்டுவர் முன்னூற்று எழுபத்தைந்து. வினய வேட்டுவர் முன்னூற்று எழுபத்தாறு. வெட்ப வெட்பன் வேட்டுவர் முன்னூற்று எழுபத்தேழு. வேல் வேட்டுவர் முன்னூற்று எழுபத்தெட்டு. வேந்தை வேட்டுவர் முன்னூற்று எழுபத்தொன்பது. வேம்ப வேட்டுவர் முன்னூற்று எண்பது. வேதகிரி வேட்டுவர் முன்னூற்று எண்பத்தொன்று. வேங்கை வேட்டுவர் முன்னூற்று எண்பத்திரண்டு. ஜெய வேட்டுவர் முன்னூற்று எண்பத்து மூன்று. ஜெயவேந்த வேட்டுவர். இதில எந்த குலம் மற்றும் குலதெய்வம் சொல்லுங்கள் சொந்தங்களே, இது பங்காளிகளுக்கு உதவியா இருக்கும். குலதெய்வம் தெரியாதவங்க கால் பண்ணி பேசுங்க. மணினூர் வீரமாத்தி அம்மன் குலதெய்வம் வாட்ஸ்அப் நம்பர் எட்டு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஐந்து நான்கு ஏழு.